எழுதுனவங்க யாருன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். திருவள்ளுவர். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருக்குறள் இருந்தது, திருவள்ளுவரும் இருந்தாங்க. கிமு முப்பத்தி ஒண்ணு, ஓகேங்களா? அந்த காலகட்டத்திலேயே இருந்திருக்காங்க. அடுத்த நூல் ஆசார கோவை. ஆசார கோவை அதனுடைய ஆசிரியர் யாரு? பெருவாயின் முள்ளியார் அவர்கள். பெருவாயின் முள்ளியார் என்ன எழுதியிருக்காங்க? ஆசார கோவை எழுதியிருக்காங்க. ஆசார கோவை எதுல இருக்கு? பதினெண் கீழ்கணக்கு நூல்ல இருக்கு. பதினெண் கீழ்கணக்கு நூல் ஆசாரக்கோவை. ஓகே, ஆசாரக்கோவை ஒரு அறநூலா அப்படின்னு கேட்டா ஆமாங்க, கண்டிப்பா அது ஒரு அறநூல். அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது நாலடியார். நாலடி நானூறு, மொத்தம் நானூறு பாட்டு இருக்கு. இதை எழுதினவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர்.